மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இந்திய செயற்கைக்கோள்களுடன் விண்வெளி கழிவுகள் மோதவிருந்ததை ISRO தவிர்த்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்பேஸ் டெப்ரிஸ் எனப்படும் விண்வெளி கழிவுகள் பூமியின் வட்டப்பாதையில் பூமியைச் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றன. அந்த கழிவுகள் அனைத்தும் பூமியில் இருந்து விண்ணுக்கு செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் ராக்கெட்களின் பாகங்கள், அத்துடன் பழைய செயலிழந்த மற்றும் கைவிடப்பட்ட செயற்கைக்கோள்கள் மற்றும் அவற்றில் இருந்து கழன்ற பாகங்கள் அனைத்தும் விண்வெளி கழிவுகளாக இருக்கின்றன. இவை அனைத்தும் அதிவேகத்தில் பூமியை சுற்றி வருகின்றன. இந்த குப்பைகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் ISRO தீவிரமாக இறங்கியுள்ளது. குறிப்பாக ஜனவரி ஒன்றாம் தேதி P S L V orbital experimental module three என்று அழைக்கப்படும் இஸ்ரோவின் விண்வெளி ஆய்வு திட்டம் பரிசோதிக்கப்பட்டது. இந்த சோதனையானது விண்வெளியில் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் முதல் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான சுற்றுப்பாதையில் நடத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் துளி அளவு கூட விண்வெளியில் எந்த பாகத்தையும் மிதக்க விடாமல் வெற்றிகரமாக பூமியின் வளிமண்டலத்திற்குள் மீண்டும் நுழைந்தது. இதனால் சுற்றுப்பாதையில் குப்பைகளை முற்றிலும் விடுவது தவிர்க்கப்பட்டுள்ளது. செயல்பாட்டில் இருக்கும் செயற்கைக்கோள்கள் மீது இந்த குப்பைகள் மோதினால் அது மோசமான விளைவை ஏற்படுத்தும். இதை ISRO தடுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் விண்வெளி கழிவுகளால் ஏற்பட இருந்த இருபத்தி மூன்று மோதல்கள் தவிர்க்கப்பட்டிருப்பதாக ISRO தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.